காஸ்மோஸ் ஃபோர்காஸ்ட் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு திருக்கோயில் அப்படிங்கிறது வயலூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் திருச்சியிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் வயல்கள் சூழ்ந்த எழில்மிக்க ஒரு இடத்துல அமைந்துள்ள கோவில் தான் வயலூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இந்த கோவிலுக்கு ஓரிரு முறை நான் முன்பே சென்றிருந்தாலும் நேற்றைய தினம், அதாவது 4/12/2024 அன்று இந்த திருக்கோயிலுக்கு திடீரென எதிர்பாராத வகையில் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இறையருளால் கிட்டியது. அந்த வாய்ப்பினால் கிடைக்கப்பட்ட அந்த தரிசனத்தையும் திருக்கோயில் அனுபவங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த திருக்கோயில் 9ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் உருவாக்கப்பட்டதாக கல்வெட்டுகள் கூறுகிறது. பல சோழ மன்னர்கள் திருப்பணிகள் செய்திருந்தாலும் ராஜராஜ சோழன் இந்த கோவிலுக்கு 500 கால் மண்டபம் எழுப்பி அதில் நடராஜ பெருமானை ஸ்தாபிதம் செய்துள்ளார். இங்கு நடராஜ பெருமான் சதுர தாண்டவ கோலம் எனப்படக்கூடிய ஒரு அரிய கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இந்த திருக்கோயிலுக்கான புராண கால இதிகாச கால வரலாறு என்னவென்றால், முருகப்பெருமான் தன் கை வேலால் கீறி உருவாக்கிய அக்னி தீர்த்தம் இந்த கோவிலின் திருக்குளமாக இருக்கிறது. இந்த அக்னி தீர்த்தத்தில் நீராடி இந்த அக்னி தீர்த்த கரையில் தவமியற்றி அக்னி பகவான் சாப விமோச்சனம் பெற்ற தலமாக இந்த திருக்கோயில் திகழ்கிறது. சூரிய பகவானும் முருகப்பெருமானை நோக்கி கடும் தவம் இயற்றி சாப விமோச்சனம் பெற்ற தலமாகவும் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. சோழ மன்னன் ஒருவர் வேட்டையாட வரும்பொழுது தன் தாகம் தீர்ப்பதற்காக 3 கிளைகளோடு வளர்ந்திருந்த ஒரு கரும்பை வெட்டும் பொழுது அதிலிருந்து நீருக்கு பதிலாக உதிரம் வழிந்ததை பார்த்து பதறி அந்த கரும்பின் வேர்பாகத்தை தோண்டும் போது அங்கு கிடைத்த ஒரு சிவலிங்கத்தை இங்கு மூலவராக ஸ்தாபித்து ஒரு சிறிய திருக்கோயிலை எழுப்பியிருந்தார். அந்த இறைவனின் பெயர் ஆதிநாதன். இங்கு உறையும் இறைவியின் பெயர் ஆதிநாயகி. இவ்வாறாக சிவன் கோயிலாகத்தான் இது முதலில் உருப்பெற்றது. சோழ மன்னர்கள் இதற்கு திருப்பணிகள் செய்து வந்தார்கள். அதன் பிறகு அருணகிரிநாதர் முருகப்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு திருவண்ணாமலையில் திருப்புகழை பாட எத்தனித்த பொழுது அவருக்கு வார்த்தைகள் கிடைக்காமல் தடுமாறினார். முருகப்பெருமான் வயலூருக்கு வா என்று அழைத்ததால் அருணகிரிநாதர் இந்த ஸ்தலத்தை அடைந்து இங்கு பொல்லா கணபதியை, அதாவது பொய்யா கணபதியை வணங்கி அவரது அருள் பெற்று முருகப்பெருமானின் தரிசனமும் கிடைக்கப்பெற்றார். முருகன் தன் கை வேலால் அருணகிரிநாதரின் வாயில் நாவில் ஓம் என பீஜாட்சர மந்திரத்தை பொறித்ததால் அருணகிரிநாதர் புலமை வரப்பெற்று திருப்புகழை பாட ஆரம்பித்தார். திருப்புகழின் 18 பாடல்கள் வயலூர் ஸ்தலத்தை பற்றியதாக அமைந்துள்ளது. அருணகிரிநாதர் தான் தன் முயற்சியால் இந்த சிவன் கோவிலில் முருகனுக்கென்று தனி கருவறையுடன் கூடிய ஒரு சன்னதியை அமைத்தார். அவர் அமைத்த பிறகு சிவன் கோயிலாக இருந்த இந்த கோவில் முருகனின் ஸ்தலமாக மாற்றம் பெற்றது. பல்வேறு அற்புதங்களும் சித்துக்களும் நடைபெற்று மக்களிடையே பெரிய ஒரு நம்பிக்கைக்குரிய ஸ்தலமாக இது மாறியது. பிற்பாடு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் கனவில் தோன்றிய முருகன் தனக்கு விரிவான ஆலயம் எழுப்ப ஆணையிட்டான். அதனை ஏற்று திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தோட்டா ராதாகிருஷ்ணன் செட்டியார் எனப்படக்கூடிய இந்த கோவிலின் தர்மகர்த்தாவின் உதவியோடு எழுப்பியதே தற்பொழுதுள்ள விரிவான திருக்கோயில். இந்த திருக்கோயில் எழுப்புவதற்கான அத்துணை செலவுகளையும் தன்னுடைய சொற்பொழிவின் மூலம் வரக்கூடிய ஆன்மீக சொற்பொழிவுகளின் மூலம் வரக்கூடிய வருமானத்தை கொண்டும் தன் சுய சம்பாத்தியத்தை கொண்டுமே வாரியார் சுவாமிகள் செய்தார். இதற்கான கல்வெட்டு திருக்கோயிலில் காணப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோயில் மிக அருமையான ஒரு பரிகார ஸ்தலம், பிரார்த்தனை ஸ்தலம் என்று போற்றப்படுகிறது. இந்த அக்னி தீர்த்த கரையில் கருப்பண்ண சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இவரே இந்த திருக்கோயிலின் காவல் தெய்வமாக திகழ்கிறார். அடுத்ததாக உள்ளே நவக்கிரக சன்னதி எந்த கோவிலிலும் இல்லாத வகையில் மிக சிறப்பாக அமைந்துள்ளது. சூரிய பகவான் தன்னுடைய இரு மனைவிகளான உஷாதேவி, சாயாதேவியோடு முருகனை பார்த்து அமர்ந்திருக்க, அவரை சுற்றி பல்வேறு திக்குகளை பார்த்து அமர்ந்திருக்கக்கூடிய நவகிரகங்கள் அனைவரும் இந்த திருக்கோயிலில் ஒரு மாபெரும் அதிசயமாக அனைவருமே சூரியனை நோக்கி அமர்ந்துள்ளார்கள்.
சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது ஆகிய அனைத்து கோள்களுமே நவகிரகங்களின் ராஜாவாகிய சூரியனை நோக்கி இங்கு ஒரே திசையை பார்த்தவாறு அமர்ந்துள்ளார்கள். சூரியன் முருகனை பார்த்து அமர்ந்துள்ளார். இத்தகைய ஒரு சிறப்பான அமைப்பு வேறு எந்த திருக்கோயில்களிலும் கிடையாது. ஆகவே நவகிரகங்கள் சம்பந்தமான எந்த தோஷங்கள் இருந்தாலும், அது நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், மற்றும் தாரதோஷம், செவ்வாய் தோஷம், புத்திர தோஷம், இப்படிப்பட்ட எந்த ஒரு தோஷங்கள் அல்லது எந்த விதமான நவக்கிரக பாதிப்புகள் இருந்தாலும் அதற்குரிய பரிகார ஸ்தலமாக வயலூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திகழ்கிறது. மேலும் இங்கு நடராஜ பெருமான் சதுர்தாண்டவ கோலத்தில் சிவகாம சுந்தரியோடு அருள்பாலிக்கிறார். இங்கு இந்த கோவிலை முருகன் கோவிலாக மாற்றிய அருணகிரிநாதருக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. கைத்தல என்று இவருடைய பாடலால் புகழப்பெற்ற பொய்யா கணபதிக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. கோவிலின் தல விருட்சமாக வன்னி மரம் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் பங்குனி உத்திரம், தைப்பூசம், வைகாசி விசாகம் ஆகிய அனைத்து தினங்களும் ஒவ்வொரு மாதமும் சஷ்டி திதியிலும் கார்த்திகை நட்சத்திரத்திலும் சிறப்பு வழிபாடுகளும் நடைபெறுகிறது. இந்த கோவில் குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு, திருமண தடை நீங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு, தொழில் மற்றும் வியாபாரத்தில் அபிவிருத்தி கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அனைவருக்குமே ஒரு பரிகார ஸ்தலமாக, பிரார்த்தனை ஸ்தலமாக திகழ்கிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோயிலை நாம் அனைவரும் சென்று வழிபட்டு எல்லா பலன்களையும் பெறுவோம் என உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.